Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜூன் மாத பலன். ஜூன் மாதம் வந்து 1/6/2024, அதாவது இந்த ஜூன் மாதம் 1/6/2024 சனிக்கிழமை பிறக்குது. அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஜூன் மாதத்துல எங்கெங்க இருக்கு, எந்த 12 ராசிகளையும் எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான அவருடைய சுய வீட்டிலேயே இருக்காரு, ரிஷபத்திலேயே. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு 4 கிரகங்கள் இருக்கு ஒரு ராசியில. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய கன்னி வீட்டுல 6ஆம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டுல இருக்காரு. சந்திரன், ராகு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மீன ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்குமே இந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாசத்துல, அதாவது மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதக்கோள்கள் கொடுத்துரும். அந்த ஒரே மாதத்துல என்ன பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த 12 ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசி காலபுருஷனின் தத்துவப்படி மூன்றாவது ராசி. இந்த மூன்றாவது ராசி, இந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை படம் இருக்கும். அதுலயும் ரெட்டை குழந்தை இருக்கும். 2 குழந்தை ஒரு வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா என்ன குதூகலம், ஒரு சந்தோஷம், இதெல்லாம் நீடிக்குமோ. இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு குதூகலமான ஒரு சூழ்நிலை நீடிக்கும். 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர்த்துல இந்த மிதுன ராசி ஒரு கலகலப்பான பேச்சு இருக்கும். இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் தட்டு தடுமாறி இந்த அஷ்டம சனி காலங்கள் வந்துச்சு, எல்லாம் தாண்டி இன்னைக்கு குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு வந்தாரு. அப்பதான் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு. அதுவும் தாண்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து குரு பகவான் 7க்கும் 10க்கும் உள்ள அதிபதி உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 4, 6, 8 இதை பார்க்கிறாரு.
ஆனா இந்த ஜூன் மாதம் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனாகப்பட்டது ஜூன் மாத பலன். இந்த ஜூன் மாதத்துல தமிழ் மாதம் 15 நாள், 13 நாளையில இருந்து 15 16 நாளைக்குள்ள அங்கனக்குள்ள வந்து 2-3 நாள் வித்தியாசத்துக்குள்ளதான் வரும். பாதி நாள் பாதி நாள் வித்தியாசத்துல சூரியன் வந்து மாறுறாரு, இதே புதன் வந்து மாறுறாரு. இப்ப எல்லா கிரகமுமே வந்து பத்தி மாறும் பொழுது உங்களுடைய சொந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து இந்த ஜூன் மாதத்திலேயே வந்துடுறாரு. அப்போ இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகமுமே பாருங்க, மேச வீட்டுல அவர் சொந்த வீட்டுல ஆட்சி வீட்டுக்கு வர்றாரு. ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சியில இருக்காரு. மிதுனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியில தான் வர்றாரு. அப்ப இதை பொறுத்தவரை மிதுன ராசிக்குமே ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு குரு பகவான் இந்த 4 கிரகங்களோடு சேர்ந்து இந்த ஜூன் மாதம் முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 கிரகங்களோட சேர்ந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய். கண்டிப்பாக வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பழைய வீட்டுகளை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் வெளிப்பயணங்கள் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். தாயினுடைய உடல்ல இதுவரை இருந்து வந்த உடல் நல குறைபாடுகள் நல்லதா மாறும். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சில குறைகள், தடை தாமதங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நல்ல முன்னேற்றத்திற்கு வர்றதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இப்ப இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன், சூரியன், புதன், குரு இது எல்லாமே இருக்கு. அப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு பாவகத்தை பார்க்குது. இந்த 3 கிரகங்களுக்கு, அதாவது புதன், சுக்கிரன், சூரியன் 3 கிரகங்களுக்குமே 7ஆம் பார்வை மட்டும்தான். ஆனா இந்த குருவானவர் ஒரு ராசியில இருந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் 3 இடத்தை பார்க்கிறார். அப்ப பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்ங்கிற மாதிரி இந்த 3 கிரகங்களோட சேர்ந்து இந்த கிரகம் 4வது கிரகமா ஒரு இடத்தை பார்க்கும் பொழுது இவங்க இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சூரியன், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள்லாம் என்னென்ன பலன் கொடுக்குமோ, என்னென்ன காரகத்துவம் அதெல்லாம் செய்யுமோ. இப்ப சூரியன் அப்படின்னா கவர்மெண்ட்னு சொல்லுவோம். கவர்மெண்ட் சார்ந்த வேலைகள், கவர்மெண்ட் விஷயங்கள், புதுசா வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவர் செய்வார். சுக்கிரன் வந்து ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான வீடு, வண்டி வாகனங்கள், ஒரு மனுஷன் வந்து நீட்னஸாக ட்ரெஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை அவர் பயன்படுத்துவார். சொத்து சுகம், டாக்குமெண்ட் சம்பந்தமா, படிப்பு சம்பந்தமா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே புதன் பயன்படுத்துவார். அதை எல்லாத்தையும் உள்வாங்கி இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பார்க்கக்கூடிய பாவகத்துக்கு அப்படியே விடுவோம், செலுத்துவார். அப்போ உங்களுடைய நிலை வந்து இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இது எல்லாம் வருஷ கணக்குல பயணம் செய்யுது. அந்த கிரகங்கள் என்னென்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போயிடும் இந்த ஒரே மாசத்துல மாதக்கோள்கள். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம். ஒருத்தருக்கு வந்து 1 கோடி ரூபா லாட்டரி சீட் அடிச்சிருக்கு, 2 கோடி லாட்டரி சீட் அடிச்சிருக்கு, கேள்விப்படுறோம்ல. கண்டிப்பாக ஒரு கிரகத்தினுடைய அனுக்கிரகம் இல்லாம அவருக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. உங்களுடைய விதியினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு முதல்ல பாருங்க. உங்களுடைய கர்ம வினை என்ன? நீங்க வருஷம் பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனுஷன் கஷ்டப்படுறேன் அப்படின்னா அதுவும் அவருடைய கர்ம வினை தான். பிறக்கும் போதே ஒரு குழந்தை கோடீஸ்வரனா பிறந்து இறக்கும் போது வரைக்கும் அந்த கோடீஸ்வர யோகத்துல இருக்குன்னா அதுவும் அவருடைய கர்ம வினை தான். ஆனா அவரவர் செய்த கர்ம வினையை வந்து அனுபவிக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். சரி, இந்த கர்ம வினைன்னு நம்ம சொல்றோமே, எப்படி சொல்றோம்? அவரவருடைய விதி ஜாதகம், ஜனன ஜாதகம். ஜனன ஜாதகத்தை பார்த்து அவர் பிறக்கும் போது அந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே இருக்கோ பாவக ரீதியா அந்த எங்கெங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, இந்த ஜாதகம் வந்து பரிபூரணமான நல்ல ஜாதகமா, இதெல்லாம் பார்க்கிறோம். அப்படி பார்த்து அதுல வந்து ஒரு நல்லது கெட்டதுகள் பார்த்து அடுத்து நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், அந்த கிரகங்களுடைய அதாவது கோச்சா தசாபுத்தி என்ன பண்ணும், நல்லதை பண்ணுமா கெட்டதை பண்ணுமா அப்படிங்கிறத பார்த்து இந்த கிரகங்களுடைய கோச்சார அமைப்பு பாவக ரீதியா 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்லதை செய்யுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் பார்த்து அதன் மூலியமா ஒரு பலன் சொல்லும் பொழுது அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அப்ப இந்த கிரகங்களுடைய அடிப்படையில அதைத்தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் விதி, மதி, கதி. இதை மிஞ்சி எந்த ஒரு நல்லதும் நடந்துராது, எந்த ஒரு கெட்டதும் நடந்துராது. அப்ப இதுக்குள்ளதான் எல்லாமே, அதாவது இந்த 9 கிரகங்கள் இதுக்குள்ளதான் எல்லாம் நடக்குது. பஞ்சபூத தன்மையில தான் இயங்குது. அதே பஞ்சபூத தன்மை தான் நம்ம உடம்புலையும் இயக்குது.
இந்த பஞ்சபூதத்துல என்னென்ன மாற்றங்கள் வருதோ அந்த மாற்றங்கள் அப்படியே நம்மளுடைய உடம்புல பிரதிபலிக்கும். உடல்ல அந்த மாற்றங்கள் ஏற்படும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இந்த மாதிரி இருக்கு. இந்த வகையிலனா ஓவரா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குன்னா அந்த மழைக்கு உண்டான ஒரு விஷயம், இயற்கையான விஷயம் நம்மளுடைய உடம்புல தாக்கும். அதே மாதிரிதான் இந்த விதி, மதி, கதிங்கிற ஒரு விஷயம் நமக்கு சாதகமா இருக்கோ பாதகமா இருக்காங்கிறத பார்த்து அதனுடைய அடிப்படையில நம்ம நல்லது கெட்டதை வழி நடத்தும் பொழுது நல்ல மாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டாகும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் உண்டாகும். 6ஆம் இடத்தை பார்ப்பதினால் நீங்க பேங்க்ல ஒரு கடன் வாங்குறது, பேங்க்ல லோன் வாங்குறது, அந்த வீட்டு லோன் வாங்குறது, வண்டி லோன் வாங்குறது, இதெல்லாம் வாங்கி இயக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அந்த கடன்கள்லாம் அடப்பட்டு அதுல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து உங்களுடைய 8ஆம் இடம். 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அப்படி சொல்லக்கூடிய இடம் தான் 8வது இடம். இந்த 8 அப்படின்னாலே ஒரு மனிதனுக்கு வந்து அதை யோசிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. 6ஆம் அதிபதி 8லயோ இல்லை 8ஆம் அதிபதி 6லயோ இந்த மாதிரிலாம் இருந்து ஒரு தசாபுத்தி காலங்கள், கோச்சாரங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கும் பொழுது அது வந்து விபரீத ராஜயோகமா கூட மாறும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல அவர் வாழ்க்கையில உச்சத்தை சந்திப்பார். எல்லா நாளும் ஒரு மனிதனுக்கு வந்து நல்லதே நடக்காது. ஆனா எல்லா நாளும் கெட்டதாகவும் இருக்காது. கிடைக்கக்கூடிய நேரங்கள் எதுவோ அந்த நேரத்தை நல்ல முறையில பயன்படுத்தி அதை சேமிச்சு வச்சுக்கிறது தான் மனிதனுடைய இயல்பு. அப்படி சேமிக்கக்கூடிய விஷயங்கள், சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமா ஆயிரும். அடுத்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சம்பாதிச்ச சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வெளியூர் வெளியில குடுக்கல் வாங்கல் வச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே சால்வ் ஆகுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ஏன்னா ஒரு இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் எந்த நிலையில இருக்காரோ அந்த நிலையில இருந்து அவர் வளர்க்கிறது அவருடைய வேலை. அசுபமா இருந்தா அசுபஸ்தானத்தை வளர்ப்பாரு, நன்மையான இடத்துல இருந்துச்சுன்னா நன்மையை வளர்ப்பாரு. அப்ப அந்த வளர்க்குறது நமக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அதை பார்த்து நம்ம முன்னேறும் போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மிருகசீரிசம் என்பது 2 பாதங்கள். இந்த 2 பாதமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகருடைய வழிபாடு செய்யும் போது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாழன் தோறும் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு பண்றது வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்பவர் உடல் வலிமை காரகன். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி வந்து செவ்வாய் பயிற்சி பார்த்தோம். செவ்வாய் பயிற்சியில செவ்வாய் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம விரிவாக சொல்லியிருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்துல நடக்கக்கூடிய துல்லிதமான விஷயங்கள் நட்சத்திர ரீதியா இந்த நட்சத்திரத்துக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னா, இந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல அவர் இது பண்றதுனால காவல்துறை சார்ந்த விஷயங்கள், இராணுவம் சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு துறைகளில் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கோ, வேலையில ப்ரமோஷன் ஆகிறதுக்கோ, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கை கொடுக்கும். அப்போ இந்த செவ்வாயுடைய காரகம் என்னென்ன வேலை செய்யுதோ அது அனைத்துமே மிக பிரம்மாண்டமா இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட தெரிஞ்ச ஒரு நபர் மாதிரி பேசி பழகக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அப்ப அந்த தன்மையாகப்பட்டது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருப்பதனால இந்த 45 நாள் செவ்வாயினுடைய பயண காலம். அப்ப இந்த 45 நாளுமே உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம் தான். உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் பார்த்தாலும் இந்த பார்க்கக்கூடிய பார்வையில் பலன் இருந்தாலும் செவ்வாயினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கு. அதுவே ஒரு நல்ல பலனா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம். புனர்பூசங்கிறது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை சொன்னா, இந்த திருவாதிரையில ராகு பகவான் 10ல இருக்காரு. 10ல ராகு இருந்துச்சு அப்படின்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்க எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில திருவாதிரைக்குமே நல்ல முன்னேற்றம் தான். இந்த புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஒரு அமைதி குணம் கொண்டவர்கள். அமைதி குணமாவே இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையா கொண்டு வருவாங்க. அமைதியா போனாலும் எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நேக்கோட பண்ணி நல்ல மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க. அப்ப இந்த குருவுடைய நட்சத்திரம்ங்கிறதுனால அவர் தேவகுரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த மாதம் வந்து ஜூன் மாதம் நல்ல நிலையில இருக்கிறதுனால வாழ்க்கையில முன்னேற்றங்கள், அதாவது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூணுக்குமே வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.